இன்று நம்ம பார்க்கலாங்க, சம காலத்தில் எதுக்கு மக்கள் அவசரப்படுறாங்களோ இல்லையோ, ஃபத்வா கொடுக்கறதுக்கு எல்லாருமே அவசரப்படுறாங்க. ஃபத்வான்றது ஏதோ சாதாரண விஷயம் மாதிரி ஆயிடுச்சு எல்லாருக்கும். இமாம் இப்னுல் கைம் ரஹிமவுல்லா சொல்கிறாங்க, ஃபத்வா வந்து காலத்துக்கும் இடத்துக்கும் மக்களுக்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ப மாறும் என்று சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு எல்லாருமே என்ன சொல்கிறது, முஃப்திகளாக ஆகிவிட்டாங்க, ஆன்லைன் முஃப்திகளாக ஆகிவிட்டார்கள். எதுக்கெடுத்தாலும் ஒரு ஃபத்வா கொடுத்துறது. ஒரு பொறுமை இல்லை, ஒரு நிதானம் இல்லை, ஒரு கல்வி இல்லை, ஒரு வயது முதிர்ச்சி இல்லை. ஸோ ஃபத்வா கொடுக்கறதுக்கு முன் கவனிக்க வேண்டிய அம்சங்கள் என்ன என்பதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம எந்த அளவுக்கு பிழை விடுறோம், எந்த அளவுக்கு நம்ம அவசரப்படுறோம் என்பது தெரியும். முதலாவது கேட்பவருடைய அறிவு திறனை நம்ம பார்க்கணும். அவர் சாதாரண முஸ்லீமா, அவர் கல்வியுடைய மாணவரா, அல்ல ஒரு ஆழ்ந்த ஒரு அறிஞரா, இதெல்லாம் பார்க்கணும். அதற்கேற்றவாறு விளக்கம், ஆதாரம், மொழி என்று வரும். இரண்டாவது ஈமான், அவருடைய ஈமானுடைய நிலை எப்படி, உறுதியானவரா இல்லை பலவீனமானவரா என்றெல்லாம் பார்க்க வேண்டும். அடுத்தது அவருடைய வேலை, ஹலால் சந்தேகமானதா அல்லது ஹராமானதா, வருமான மூலங்கள் என்ன, வட்டி, சூதாட்டம், ஷிர்கு தொடர்புடைய வேலையா, இது எல்லாமே பார்க்கணும். நான்காவதாக அவர் வாழக்கூடிய சூழல், இஸ்லாமிய நாட்டில் அவர் வாழ்றாரா இல்லை தாருல் குஃபார் காஃபிருடைய நாட்டில் வாழ்றாரா, இதெல்லாம் பார்க்கணும். சுதந்திரமான சூழலா அல்லது இஸ்லாமோஃபோபியா நிறைந்த பகுதியா என்று பார்க்க வேண்டும். ஐந்தாவது குடும்பத்துடைய நிலைமை பார்க்கணும். திருமணம் ஆனவரா இல்லை வந்து சிங்கிளா, இல்லை விவாகரத்து ஆனவரா, இல்லை அவங்க வந்து விதவையா, இதெல்லாம் பார்க்கணும். குழந்தையோட பொறுப்பு என்ன இருக்குது, குடும்ப பொறுப்பு அவருக்கு இருக்குதா என்றெல்லாம் பார்க்கணும். ஆறாவதாக பொருளாதார நிலை, அவர் பணக்காரரா இல்லை நடுத்தர வர்க்கம் உடையவரா, ஏழையா இல்லை கடனாளியா, இதெல்லாம் பார்க்கணும். அடுத்து ஏழாவது வந்து அவருடைய உடல்நிலை, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது, நோயாளியா இல்லை மாற்றுத்திறன் உடையவரா, இல்லை மனநிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை அவருக்கு இருக்கா, மனசோர்வு, ஓசிடி இதெல்லாம் இருக்கான்னு பார்க்கணும். எட்டாவதாக வயது, இளைஞரா, நடுத்தர வயதுடையவரா, முதியவரா என்றா பார்க்கணும். ஏன்னா இதுக்கேற்ற மாதிரி பொறுப்பும் சகிப்புத்தன்மையும் வேறுபடும். ஒன்பதாவது வந்து அவருடைய பாலினம், ஆண்கள் பெண்கள், சில ரூலிங்கள் வந்து மாறுபடும். ஹிஜாப் சம்பந்தமாக, மஸ்ஜிது, தொழுகை, வாரிசுரிமை சம்பந்தமாக மாறுபடும். பத்தாவது விஷயம் வந்து ஊர் உள்ளூர் பழக்கம், பண்பாடுகள், அதாவது அங்கு நிலவும் வழக்கங்கள் என்ன, ஷரியத்தோடு முரண்படுதா, இதெல்லாம் பார்ப்பாங்க. பதினொன்றாவது வந்து சட்ட அரசியல் சூழலை பார்ப்பாங்க. அந்த நாட்டுடைய சட்டம் வந்து இஸ்லாமிய அமல்களை தடை செய்யுதா, அதெல்லாம் பார்ப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அதானை தடை செய்கிறாங்களா, தபஹ் அறுத்து பலியிடுதலை, இல்லை நிக்காபை தடை செய்கிறாங்களாலாம் பார்ப்பாங்க, கருத்தில் கொள்வாங்க. பன்னெண்டாவது வந்து அவசரத்தன்மை, அதாவது உயிர் மரணம் சம்மந்தப்பட்ட அவசரமா அல்லது நீண்ட கால கேள்வி அதுன்னெலாம் பார்ப்பாங்க. அடுத்தது முந்தைய கால பழக்க வழக்கங்களை பார்ப்பாங்க. குற்ற வரலாறு எதாவது இருக்கா, தவறான வாழ்க்கை இருக்கா, எப்படிப்பட்டவர் என்று பார்ப்பாங்க. பதினாலாவதாக மாற்று வாய்ப்புகள், எல்லாம் பார்ப்பாங்க. இஸ்லாமிய வங்கி, ஹலால் இறைச்சி இது போன்ற மா ஹலால் மாற்றுகள் இருக்கிறதா என்று பார்ப்பாங்க. அடுத்து பதினைந்தாவது காலம் மற்றும் இடத்துடைய சூழல். போர்க்காலமா அல்லது அமைதி காலமா, அவருக்கு நெருக்கடியான நிலையா, இதெல்லாம் பார்ப்பாங்க. பதினாறாவது வந்து கஷ்டத்துடைய அலை அளவு. கஷ்டம் வரும்போது எளிமை வழங்கப்படும் இல்லையா, அதுதான் மார்க்கத்துடைய உசூலாக இருக்குது. பதினேழாவது சமூக தாக்கம் தாக்கம் பத் ஃபத்வா வந்து அந்த ஒருவருக்கே பாதிப்பா இல்லை முழு சமூகத்துக்கு பாதிப்பா அப்படியெல்லாம் கருத்தில் கொள்வாங்க. அடுத்து ஃபத்வாவுடைய விளைவுகள், அது அந்த நபரை மார்க்கத்துக்கு நெருங்க வைக்குமா இல்லை தள்ளிவிடுமா என்பதை பார்க்கணும். இல்லை பொதுவாக ஃபித்னாவை ஏற்படுத்துமா என்றெல்லாம் பார்ப்பாங்க. அடுத்தது கேட்பவருடைய நோக்கம், நீயத்தை வந்து பார்க்கணும். அதாவது உண்மையோடு கேட்குறாரா அல்லது வாதம் பிடிக்கிறாரா, பிடிவாதமாக இருக்கிறாரா அப்படியெல்லாம் பார்க்கணும். அடுத்து அவருடைய குரான் ஹதீஸ் புரிதல் நிலையை பார்க்கணும். சிலர் நேரடியாக ஆதாரம் கேட்டால் ஏற்றுக்கொள்வாங்க, சிலருக்கு எளிமையான விளக்கம் தேவை. ஸோ அதுக்கேற்ப சூழலுக்கு ஏற்ப மாறுபடும். இருபத்தொன்னாவது விஷயம், அந்த நேர மனநிலை என்ன, கோபமா துக்கமா அமைதியா, என்ன நிலையில் கேட்குறாரு. உதாரணமாக கோபத்தில் தலாக் ஃபத்வாலாம் கொடுத்தாங்கன்னா அது வந்து பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமாக ஆகும். இரண்டாவது புவியியல் இடம், நகரத்தில் சிட்டியில் இருக்காரா கிராமத்தில் இருக்காரா, அங்கே வந்து இதெல்லாம் பார்க்கணும். அங்கே வந்து ஹலால் வசதிகள் உள்ளதா அதெல்லாம் பார்க்கணும். சமூக அழுத்தம், நண்பர்கள், குடும்பம், சமூகம் அழுத்தம் கொள்ற கொள்கிறதா என்றெல்லாம் பார்க்கணும். அடுத்து உயிருடைய பாதுகாப்பு பயம், அது இஸ்லாமை நடைமுறைப்படுத்தினா உயிருக்கு ஆபத்து அது போன்ற நிலை இருக்கா, இல்லை மறைமுக முஸ்லீம் கன்வெர்ட்டாக இருக்கிறாரா. அடுத்து இஸ்லாத்தில் அவருடைய நிலை என்ன, புதிய முஸ்லீம் கன்வெர்ட்டா, ஏன்னா புது முஸ்லீமுக்கு வந்து ஃபத்வா வேறுபடும், அது பான் முஸ்லீமா என்றெல்லாம் பார்க்கணும். இதுக்கேற்ற மாதிரி ஃபக் ஃபத்வா வந்து படிப்படியாக மாற்றம் பெறும். அடுத்து ஃபத்வா கொடுக்கக்கூடிய தகுதி நிறைய இருக்குங்க. சிலர் வந்து குரானுடைய ஹிஃப்ஸு சொல்லுவாங்க, குரானை பற்றி ஆழமான நாலேஜ் இருக்கணும், ஹதீஸ்களை பற்றி அதன் கலைகளை பற்றி ஆழமாக நாலேஜ் இருக்கணும், இதெல்லாம் சொல்லுவாங்க. முஃப்திக்கு குவாலிஃபிகேஷனாக சொல்லுவாங்க. உசூலுல் ஃபிக்கு அவருக்கு தெரிஞ்சிருக்கணும், அதில் ஆழங்கண்டவராக இருக்கணும், அரபு மொழியில் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும், அவருக்கு வந்து ஃபிக்ஹுல் வாக்கிய தெரியணும், நடைமுறை சார்ந்த விஷயம் என்னன்னு தெரியணும், தக்வா உடையவராக இருக்கணும், அஹ்லாக் உடையவராக இருக்கணும், இஜாசா பெற்றவராக இருக்கணும். மேலும் வந்து இஜ்திஹாத், அவரோட இஜ்திஹாதோட லெவல் அதெல்லாம் கணக்கில் கொடுக்கப்படும். ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு, எல்லாருமே முஃப்தி, எல்லாருமே ஆன்லைன் அது போல் போய்விட்டாங்க. நீங்களா அல்ல பெரிய ஒரு முசீபத்தை எல்லாம் பாதுகாக்கணும்.